நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Moondru Mudichu serial இல் அடுத்தது நான் போதை பண்ணுறதை பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ serial இல் பார்த்தீங்கன்னா இப்போ நந்தினியை போட்டு படாத பாடு படுத்திட்டு இருக்காங்க, டார்ச்சர் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வியூவர்ஸோட ஒரு எண்ணம் என்னவாக இருக்குது அப்படின்னா, இப்படியே போச்சு serial போச்சுன்னா இப்போ யாருமே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா ஒன்று சூர்யா வந்து குடிய விடணும், நந்தினிக்கும் சூர்யாவுக்கும் ஒரு ரொமான்ஸ் ஒரு லவ் கொண்டு வந்து நந்தினியை ஃபஸ்ட்டு வந்து கிராமத்தில் எப்படி இருந்தாங்களோ அந்த அளவுக்கு போல்டாக ஜாலி டைப்பில் கொண்டு வந்தால் தான் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த அர்ச்சனாவை பார்த்தாலே செம்மையாக கடுப்பாகுது அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஏன் அப்படின்றதும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது இந்த அர்ச்சனா தான் பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி நகையை திருடி இருக்காங்க. இப்போது இவங்க பண்ண டார்ச்சரில் இப்போது நந்தினி என்ன பண்ணுறாங்க, எனக்கு அந்த வீட்டில் இருக்க பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டை விட்டு வெளியே கிளம்பிட்டாங்க. ஸோ அருணாச்சலம் வந்து வீட்டில் சத்தம் போட்டுருக்காரு. பட் நந்தினியும் வெளியே வந்துட்டாங்க. அப்படி வெளியே போகும்பொழுது தான் அந்த திருநானுங்க இல்லையா, அவனுங்களை நந்தினி வந்து பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு வரட்டு போகும்பொழுது ஒரு கார் வந்து இடிக்குது. ஸோ அந்த கார் வந்து யாராக இருக்கும்? ஒன்று அந்த அர்ச்சனாவாக இருக்கணும், அப்படி இல்லாட்டி சூர்யா வந்தார் இல்லையா, அவராக இருக்கணும். இப்போது கார் மோதி நந்தினி வந்து அடிபட்டு மயங்கி விழுந்துடுறாங்க. இப்போ யார் வந்து நந்தினியை காப்பாற்ற போகிறாங்க அப்படின்னு தெரியல, இல்லை அடிபட்ட அந்த அரை மயக்கத்திலே ஓடி போயிட்டு நந்தினி அந்த திருடனை பிடிக்க போகிறாங்களா அப்படின்றதும் தெரியல. ஸோ சிம்பிளான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நல்ல மாமியார் கிடைச்சாங்க அப்படின்னா நல்ல மருமகள் கிடைக்கிறது கிடையாது, நல்ல மருமகள் கிடைச்சாங்கன்னா நல்ல மாமியார் கிடைக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி சூர்யா நந்தினி தான் இந்த serial ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஜோடி. அந்த குடும்பத்தில் என்ன தான் நந்தினி வந்து பல வேதனைகளை வந்து அந்த அனுபவிச்சிருந்தாலும் நந்தினி தான் அந்த குடும்பத்துக்கு பொருத்தமான மருமக அப்படின்னு சொல்கிறவங்க லைக் பண்ணுங்கள். ஸோ பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத.